இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் சூடுபிடிக்க துவங்கியிருக்கின்றது. வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எந்தெந்த கட்சிகள் யார் யாருடன் கூட்டணி வைத்திருக்கின்றது என்பது குறித்தான ஒரு மிக முக்கிய காணொளியாக இது இருக்கும். மேலும் கூட்டணி இல்லாமல் எந்தெந்த கட்சிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்கின்றன என்பது குறித்து இந்த காணொளியில் விரிவாக பார்ப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி அல்லது இந்தியா கூட்டணியின் சார்பாக களமிறங்குகிறது. தற்போதைய நிலவரப்படி கூட்டணி கட்சிகள் மற்றும் உத்தேச தொகுதி பங்கீடு குறித்து விவரங்களை பின்வருமாறு பார்ப்போம். திமுக கூட்டணியில் உள்ள முக்கிய கட்சிகள். திமுக கூட்டணியில் தலைமை தாங்கி வழி நடத்துகிறது. இம்முறை சுமார் இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெறுவதை தனது இலக்காக கொண்டுள்ளது திமுக. இந்திய தேசிய காங்கிரஸ் கடந்த தேர்தலில் இருபத்தி ஐந்து தொகுதிகள் போட்டியிட்ட நிலையில் இம்முறையில் முப்பத்தி எட்டு முதல் நாற்பத்தி ஐந்து தொகுதிகள் வரை கோருகிறது. ஆனால் திமுக இருபத்தி ஏழு முதல் முப்பது இடங்கள் வரை ஒதுக்க முன்வந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. விடுதலை சிறுத்தை கட்சிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆறு தொகுதிகளில் போட்டியிட்டு இம்முறையில் கூடுதல் இடங்களை எதிர்பார்க்கின்றது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகள் சிபிஐ, மார்க்ஸ் கம்யூனிஸ்ட் கட்சிகள் சிபிஐஎம் கடந்த முறை தலா ஆறு இடங்கள் ஒதுக்கப்பட்டன. இம்முறையில் அதே அளவிலான இடங்கள் ஒதுக்கப்பட வாய்ப்புள்ளதாக எதிர்பார்க்கப்படுகின்றது. மதிமுக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் வைகோ தலைமையிலான இக்கட்சிக்கு கடந்த முறை ஆறு இடங்கள் அளிக்கப்பட்டுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் இதற்கு கடந்த முறை அல்லது வருகின்ற தேர்தலில் மூன்று தொகுதிகள் கிடைக்க வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகின்றது. புதிய சேர்க்கைகள் மற்றும் உத்தேச தொகுதிகள் தேமுதிக திமுகவில் சேரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஒருவேளை அவ்வாறு சேர்ந்தால் ஆறு முதல் பத்து தொகுதிகள் வரை இதற்கு கிடைக்கும் என்று கூறப்படுகின்றது. மக்கள் நீதி மய்யம் நிச்சயமாக மக்கள் நீதி மய்யமும் கமலஹாசன் கட்சிக்கு சட்டமன்ற தொகுதிகள் ஒதுக்கப்படும் என்பது குறிப்பிட பேச்சுவார்த்தை நிலவுகிறது. ஏற்கனவே அவருக்கு ஒரு ராஜ்யசபா இடமும் வழங்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. சிறு கட்சிகள் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி கே எம் டி கே, மனிதநேய மக்கள் கட்சி எம் எம் கே மற்றும் தமிழக வாழ்வுரிமை கட்சி டி வி கே வேல்முருகன் ஆகியவை திமுகவின் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. குறிப்பாக அதிகாரப்பூர்வ தொகுதி பங்கீடு விவரங்கள் இந்திய தேர்தல் ஆணையம் தேர்தல் தேதியை அறிவித்த பிறகு திமுக தலைமை முறைப்படி அறிவிக்கும். திமுக இம்முறை கூட்டணி ஆட்சிக்கு இடமில்லை என்பதையும் தனிப்பெரும் மெஜாரிட்டியுடன் ஆட்சி அமைப்பதை இலக்கு என்பதையும் தெளிவுபடுத்தியுள்ளது என்பது நினைவுபடுத்துகின்றேன். அடுத்ததாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி தலைமையிலான அதிமுக ஏஐஏடிஎம்கே மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் என்டிஏவில் இணைந்து தேர்தலை சந்திக்கின்றது. தற்போதைய நிலவரப்படி அதிமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் மற்றும் உத்தேச தொகுதிகள் நிலவரம். பாரதிய ஜனதா கட்சி பிஜேபி ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மீண்டும் அதிமுகவுடன் கூட்டணி உறுதி செய்தது. பாஜக சுமார் முப்பத்தி ஒன்று முதல் நாற்பது தொகுதிகள் வரை கோரி பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. குறிப்பாக கோயம்புத்தூர் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் அதிக இடங்களை எதிர்பார்க்கின்றது. பாட்டாளி மக்கள் கட்சி பிஎம்கே ஜனவரி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று அதிகாரப்பூர்வமாக அதிமுக கூட்டணியில் இணைந்து இக்கட்சிகள் பதினெட்டு தொகுதிகள் மற்றும் ஒரு ராஜ்யசபா இடம் ஒதுக்க வாய்ப்புள்ளதாக தெரிகின்றது. அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் ஏஎம் எம்கே டிடிவி தினகரன் தலைமையிலான இக்கட்சி ஜனவரி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று கூட்டணியில் இணைந்தது என்பது குறிப்பிடத்தகுந்த ஒரு செய்தி. மேலும் புதிய தமிழகம் டாக்டர் கிருஷ்ணசாமி தலைமையிலான கட்சி, மேலும் அகில இந்திய forward black P V Kathiravan தலைமையிலான அணி போன்றவைகள் இதில் இணைந்திருக்கின்றன என்பது கூடுதல் தகவல். மேலும் இந்த தலைமையிலும் கூட தேமுதிக இணையலாம் என்ற ஒரு செய்தி பரவி வருகின்றது. ஓ பன்னீர்செல்வம் மீண்டும் பாஜக மற்றும் அதிமுக கூட்டணியில் இணைந்து செயல்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டு வருகின்றது. தொகுதி பங்கீடுக்கான இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகின்றது. அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இந்திய தேர்தல் ஆணையம் தேர்தல் தேதியை அறிவித்தவுடன் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்ததாக அதிமுக கூட்டணியிலிருந்து விலகி மற்றும் தற்போதைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் சூழலில் விலக வாய்ப்புள்ள பிற கட்சிகள் விவரங்கள் நாம் பார்க்கவிருக்கின்றோம். விலகிய அல்லது விலகிச் சென்ற கட்சிகள். எஸ்டிபிஐ கட்சி ஏப்ரல் இருபத்தி ஐந்து அதிமுக கூட்டணியில் அதிகாரப்பூர்வமாக விலகுவதாக அறிவித்து இதற்கு முக்கிய காரணமாக அதிமுக கூட்டணியில் மீண்டும் பாஜக கூட்டு சேர்ந்ததை காரணமாக அவர்கள் காட்டி வெளியே சென்றிருக்கின்றார்கள். திமுக தலைமையுடன் இக்கட்சி நெருக்கம் காட்டி வருவதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. தேமுதிக கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் இருந்த நிலையில் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு திமுக காங்கிரஸ் கூட்டணியில் இணைய பேச்சுவார்த்தைகள் இறுதி செய்துள்ளது. இக்கட்சி திமுக தரப்பில் எட்டு முதல் பத்து இடங்கள் ஒதுக்கப்படலாம் எனவும் தெரிவ தெரிவதாக அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன. பாட்டாளி மக்கள் கட்சி கடந்த சில தேர்தல்களில் நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டே இருக்கும் பாமக தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அதிமுக பாஜக கூட்டணியில் என்டிஏ உறுதியாக இணைந்திருக்கின்றது. எம்ஜேகே தமீம் அன்சார் அவருடைய கட்சி கடந்த காலங்களில் அதிமுக கூட்டணியில் இருக்கும் இக்கட்சி சிஏஏ போன்ற விவகாரங்களில் கூட்டணியை விட்டு வெளியேறி தற்போது திமுக கூட்டணியை ஆதரித்து வருகின்றது என்பது குறிப்பிடத்தக்க ஒரு செய்தியாக இருக்கின்றது. பல சிறிய கட்சிகள் ஆளுங்கட்சியான திமுகவின் மெகா கூட்டணியில் இணைவது தேர்தல் வெற்றியை திமுகவிற்கு உறுதி செய்யும் என கருத முடிகின்றது. அனைத்து அரசியல் ஆய்வறிஞர்களும் அவ்வாறே நினைக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் நடிகர் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகம் ஒரு முக்கிய சக்தியாக உருவெடுத்திருக்கின்றது என்று அரசியல் ஆய்வறிஞர்கள் கூறுகின்றார்கள். தனித்து போட்டி. தற்போதைய நிலவரப்படி தவெக எந்த கட்சியுடன் கூட்டணி வைக்காமல் தனித்து போட்டியிட முடிவு செய்திருக்கின்றது. நேரடி போட்டி. விஜய் தனது முக்கிய அரசியல் எதிரியாக திமுகவையும் கொள்கை ரீதியான எதிரியாக பாஜகவையும் அறிவித்துள்ளது.
அதிமுகவையும் ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு சமமாகவே விமர்சிக்கின்றது. கூட்டணி வாய்ப்புகள். தவெக தலைமையில் கூட்டணி அமைந்தால் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அளிக்க தயாராக இருப்பதாக விஜய் தெரிவித்திருக்கின்றார். Congress போன்ற கட்சிகளுக்கு தவெக தரப்பிலிருந்து மறைமுக அழைப்புகள் விடுக்கப்படுவதாக கூறப்படுகின்றது. மேலும் தவெகவிற்கு விசில் சின்னம் ஒதுக்கி தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டிருக்கின்றது. வேட்பாளராக விஜய் அவர்கள் மதுரை கிழக்கு அல்லது சென்னை வேளச்சேரி தொகுதியில் போட்டியிட வாய்ப்புள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தமிழகத்தில் அனைத்து இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தவெக களமிறங்க திட்டமிட்டிருக்கின்றது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி பதினாறிலிருந்து தொடர்ச்சியாக தனித்தே களம் கண்டு கொண்டிருக்கின்றது நாம் தமிழர் கட்சி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலிலும் கூட சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி என்டிகே கையாண்டு வரும் உத்திகள் மற்றும் எதிர்பார்ப்புடன் வாக்கு சதவீதம் குறித்து விவரங்கள் இதோ. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் உத்திகள், எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி. தனித்து போட்டி, சோலோ ஸ்டான்ஸ். தாங்கள் அரசியல் வியாபாரிகள் அல்ல, புரட்சியாளர்கள் என்று சீமான் எந்த கட்சியுடன் கூட்டணி வைக்காமல் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தனித்து போட்டியிடும் என முடிவில் உறுதியாக உள்ளார். ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடு. கடந்த தேர்தலைப் போலவே இம்முறையும் நூற்றி பதினேழு ஆண்கள் வேட்பாளர்கள் மற்றும் நூற்றி பதினேழு பெண் வேட்பாளர்களை களமிறக்கின்றார் செந்தமிழன் சீமான் என்று கூற முடியும். சமூக பொறியியல். தமிழ் தேசியம் என்பதற்கு அப்பால் விளிம்பு நிலை மற்றும் ஆதிக்கம் இல்லாத சமூக குழுக்களிலிருந்து வேட்பாளர்களை தேர்ந்தெடுத்து புதிய சமூக மாற்றத்திற்கான உத்தியை முன்னெடுத்துள்ளார் செந்தமிழன் சீமான் அவர்கள். இளைஞர்களுக்கு முன்னுரிமை. மொத்தம் இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் சுமார் நூற்றி முப்பத்தி நான்கு இடங்கள் இளைஞர்களுக்காக ஒதுக்கியுள்ளார் செந்தமிழன் சீமான் அவர்கள். முன்கூட்டியே வேட்பாளர்கள் அறிவிப்பு. பிற கட்சிகள் கூட்டணி பேச்சுவார்த்தையில் இருக்கும்போதே சீமான் தனது முதற்கட்டமாக நூறு வேட்பாளர்களை அறிவித்து தேர்தல் பணிகளை முன்கூட்டியே தொடங்கியிருப்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு செய்தியாக இருக்கின்றது. வாக்கு சதவிகிதம், எக்ஸ்பெக்டட் ஓட் ஷேர் எவ்வளவு வரும் என்பதை குறித்து பார்ப்போம். நாம் தமிழர் கட்சியின் வாக்கு வங்கி ஒவ்வொரு தேர்தலிலும் சீராக உயர்ந்து வருகின்றது. கடந்த கால வளர்ச்சி ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து ஒரு சதவீதம், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மூன்று புள்ளி ஒன்பது சதவீதம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆறு புள்ளி ஆறு சதவீதம் மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்குகளை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக உருவெடுத்து நிற்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எதிர்பார்ப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பெற்ற எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்குகளை தற்போது ஒரு பெரிய அடித்தளமாக கொண்டுள்ளதால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இது பத்து முதல் பதினைந்து சதவீதம் வரை அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் கணிக்கின்றார்கள். டிவி கே நடிகர் விஜய் அவர்கள் இந்த தேர்தலில் ஈடுபடுவதால் சற்று சவாலாகவே நாம் தமிழர் கட்சிக்கு அந்த தேர்தல் இருக்கின்றது என்று தான் கூற வேண்டும். மேலும் திமுக அதிமுகவை தவிர்த்து மூன்றாவது மாபெரும் கட்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி உருவெடுக்க மிகப்பெரிய வாய்ப்புகள் இருப்பதாக அரசியல் ஆய்வறிஞர்களும் மேலும் அது கடந்த கால நிகழ்வுகளும் நமக்கு உறுதிப்படுத்துகின்றது. மேலும் கடந்த கால அனுபவங்கள் தேர்தலில் அதிகமாக நாம் தமிழர் கட்சிக்கு இருப்பதால் இந்த முறை நிச்சயமாக அவர்கள் வெற்றி பெற்று சட்டமன்றம் செல்வார்கள் என்று பல அரசியல் ஆய்வறிஞர்கள் ஏன் நாம் தமிழர் கட்சியினரை கூறுகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு செய்தியாக இருக்கின்றது. என்ன மக்களே, இன்றைய காணொளி அனைத்து கட்சிகளிலும் இருக்கக்கூடிய கூட்டணி விவரங்களையும் மேலும் தனித்த பெரும் கட்சியாக இருக்கக்கூடிய கட்சிகளின் முடிவுகள் மற்றும் சோசியல் ஸ்ட்ராட்டஜி அல்லது எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி குறித்தான பல தகவல்களை உங்களுடன் பகிர்ந்ததில் மகிழ்வடைகின்றேன். மீண்டும் இதுபோன்று நல்லதொரு நீண்ட காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து விட்டு பாருங்கள். மேலும் நம்ம காணொலியை ஷேர் செய்யுங்க என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.